அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் தகவல்கள் உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். இந்த பதிவு குருப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குருப்பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:28க்கு ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குருப்பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இதுகாலம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் வீட்டிலிருந்து புதன் வீட்டுக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த 10ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு ஓராண்டு காலம் போராத காலம் என்றே சொல்லலாம். 10இல் குரு இருக்க பதவி பறிபோகுமாங்க. 10இல் குரு இருந்து உங்களுக்கு தொழிலில் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. தொழில் மாற்றம், இடமாற்றம், தொழில் ரீதியாக இடமாற்றம், ஊர் விட்டு ஊர் டிரான்ஸ்ஃபர் ஆகி அப்படி தொழிலில் பல பிரச்சனைகளை சந்தித்து மேலதிகாரிகளோட டார்ச்சரெல்லாம் சந்தித்து இந்த ஒரு ஆண்டு காலம் தொழிலில் பல பிரச்சனைகள், வேலை பார்க்கும் இடங்களில் பல இன்னல்கள். சில பேருக்கு பதவி கூட குறைஞ்சிருக்கும். உயர் பதவியில் இருந்தவங்க கூட பதவி குறைஞ்சி மறுபடியும் இருந்து முதலிருந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து பதவி பதவி இருக்கும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ஓராண்டு காலம் இருந்திருக்கும். சாதாரண வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் கூட அவங்க அலுவலகங்களில் அதிகமான டார்ச்சல்கள், உயர் அதிகாரிகள் டார்ச்சர்கள், அதிக நேர வேலைப்பளு இதெல்லாம் இருந்திருக்கும் இந்த ஓராண்டு காலம். இப்போ 11ஆம் இடத்துக்கு குரு வாரார். இந்த 11ஆம் இடத்துக்கு குரு வருவது மிகவும் அற்புதமான காலகட்டம். இந்த சித்திரை 28 11/5/2025க்கு அப்புறம் சிம்மராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு வராரு. அப்போ உங்கள் தொழில் நல்ல லாபம் அடையும். பொருளாதாரம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனையே இருக்காது. இந்த 11ஆம் இடங்கிறது தான் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடியது. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு எந்த ரூபத்திலையும் பணத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பார். அப்படி 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் பணத்தை கொடுக்கக்கூடியவரே 11ஆம் இடத்தில் வந்தார்னா பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்துடும். அதுவும் சிம்மராசிக்கு யோகாதிபதி குரு 5 குடையவன். அவர் 11இல் போய் உட்காரும்போது 5ங்கிறது யோகம், 11ங்கிறது லாபம். அதனால் உங்களுக்கு யோகமான அமைப்பு, தொழிலில் நல்ல லாபம், விட்ட பதவியை பிடிச்சிருவீங்க.
தொழிலில் நீங்கள் சொல்கிறதைத்தான் கேட்டு நடக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஒரு அலுவலகங்களில் நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். பதவி கூடிரும். புதிதாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள் வரும். தொழில் தொடங்குவீங்க. அதில் அதிகமான லாபத்தை ஈட்டுவீங்க. அதுதான் மெயின். எந்த வேலை பார்க்குறவங்கனாலும் லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய காலகட்டம். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு தான் குரு வாராரு. மூத்த சகோதரர்களால் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். இப்படி 11ஆம் இடத்துக்கு வர்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், இந்த 3 இடத்தை குரு பகவான் பார்க்கார். அதாவது துலாமையும் தனுசையும் கும்பத்தையும் குரு பார்க்காரு. துலாமங்கிறது சிம்மராசிக்கு 3வது இடம், தனுசுங்கிறது 5ஆம் இடம், கும்பங்கிறது 7ஆம் இடம். இப்போ இந்த 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் 3ஆம் இடத்துக்கு பணவரஸ்தானம்னு ஒன்று உண்டு. இந்த 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வீரியமாக தைரியமாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பாக இருப்பீங்க. வலிமையாக செயல்படுவீங்க. கொஞ்சம் ஹார்டு ஒர்க்கு இருக்கும். அதாவது ஹார்டு ஒர்க்குன்னா அலைச்சல்கள் இருக்கும். அது உங்களுக்கு சாதகமான அலைச்சலாக இருக்கும். அது நீங்கள் எந்த செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அலைச்சலாக இந்த 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்களுக்கு பணம் வரும், தைரியம், வலிமை, இளைய சகோதரரிடையும் உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், பண உதவி இதெல்லாம் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் ஆறுதல் தருவாங்க. சொந்த பந்தங்களால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால், யோகஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் சொல்லவே வேணாம், எல்லா விதத்திலும் உங்களுக்கு யோகமான அமைப்பு வரும். வீடு மன வாசல் கட்டக்கூடிய அமைப்புகள் வரும். வீடு மன புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் வரும். இதெல்லாம் இந்த 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால பதவி உயர்வு கூடும், தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்களுக்கு சிம்மராசி அன்பர்கள் திருமண தடையில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணமாகி கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருக்கிறவங்களுக்கு சண்டை சச்சரவு நீங்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள், பிரிஞ்சிருந்த குடும்பம் கூட ஒன்றா சேரக்கூடிய அமைப்புகள், மனைவி வழியில் உங்களுக்கு அதிகமான ஆதரவு, மனைவிக்கு வரக்கூடிய சொத்து எது இருந்தால் அதுவும் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மனைவி வழியால் அவங்களுக்கு ஏதாவது பதவி உயர்வு, அவங்களுடைய வருமானங்கள், மனைவிக்கு எதுவும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாக வரும். இப்படி இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்கு 100க்கு ஒரு 85% மிகவும் அற்புதமாக இருக்குது என்று சொல்லி இந்த குருப்பெயர்ச்சி காலங்களில் சிம்மராசி அன்பர்கள் சிவபெருமானை நீங்கள் வணங்கணும். ஜோதியிலேயே பெரிய ஜோதி எதுனா சூரியன். அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. இந்த சூரியனுக்கு அதிபதி யார் என்று பார்த்தால், சூரியனுக்கு அதிபதியான கடவுள் யாருன்னு பார்த்தா சிவபெருமான். சிவபெருமானை கும்பிடுங்கள். சிம்மராசி அன்பர்கள் குருப்பெயர்ச்சி காலம் நடந்து முடிஞ்ச பிறகு திருவண்ணாமலை சென்று கிரிவலம் சென்று வந்தீர்கள் என்றால் மிகவும் அற்புதமாக இருக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் போகணும் சிம்மராசி அன்பர்கள். அப்படி செல்ல முடியாதவர்கள் அவரவர் ஊரில் உள்ளவர்கள் ஊரில் உள்ள சிவனாலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டுவாங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுவாங்க. இன்னும் பொருளாதாரத்தில் இன்னும் நிறையா அவங்களுக்கு பணம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.